வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பளையில வந்து ஒரு 4.5 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது A9 வீதியில இருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது பளை நகர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த வந்து. அது நகரப்புறத்துல அமைஞ்சிருக்கிறதால இதை வந்து பளை நகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. A9 வீதியிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு காணி. இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று. வீடு கட்டுவதற்கு உகந்த காணி. பெரிய பாதை இருக்குது. 12 அடி பாதை, பெரிய பாதை. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த பாதை. உங்களுக்கு ஏற்ற மாதிரியான கனவில்லத்தை அமைத்து கொள்வதற்கு மிக மிக உகந்த காணி என்று தான் இந்த காணியை நாங்கள் வந்து சொல்ல வேணும். பாருங்க, அந்த தொங்கல்ல தெரிகிறதான் A9 வீதி. ஒரு டிராக்டர் கூட போகுது பாருங்க, அதான் வந்து A9 வீதி. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த காணி. காணிக்குள்ள வந்து ஒரு 2-3 தென்னை மரம் நிற்கிது. ஒரு பனை, ஒரு 2-3 பனை நிற்கிது. நல்ல தண்ணியுடைய ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது காணிக்குள்ள. அதை நான் கொண்டே உங்களுக்கு உள்ள கொண்டே காட்டுறேன். நல்ல ஒரு சட்சதுர காணி ஒன்று உண்மையாலுமே. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ஒரு வெறும் காணி தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு கட்டுக்கிணறு ஒன்று, நல்ல ஒரு கட்டுக்கிணறு, நல்ல தண்ணியோட இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கொங்கிரீட் தூண் போட்டு வேலி அடைக்கப்பட்டிருக்குது தகரத்தால். மற்ற வளம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பனைமட்டையாலையும் கதியாலும் ஊன்றி வந்து அடைக்கப்பட்டிருக்குது. 4.5 பரப்பு இருக்குன்னு உரிமையாளர் சொல்கிறார். நீங்கள் வந்து காணி எடுக்கும்போது அளந்து எடுத்துக்கொள்ள முடியும். பொதுவாக வந்து A9 வீதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரங்களில் வந்து காணி வந்து விற்பனைக்காக வாரது மிக மிக குறைவாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா காணி இல்லை. A9 வீதியிலிருந்து மிக அருகில் வார காணிகள் வந்து விலை போயிருது வேகமாகவே. ஆக வந்து காணிகள் வந்து எடுப்பது மிக கடினம். இது ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த கட்டுக்கிணறு பாருங்க, நல்ல தண்ணி நிற்கிது. இதில் வந்து நான் என்னுடைய நம்பரை உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து நார்மல் கால்லையும் தொடர்பு கொள்ள முடியும், வாட்ஸ்அப்லையும் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் ஓனரோட கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணியினுடைய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பரப்பு வந்து ஓனர் வந்து 30 லட்சம் ரூபா சொல்கிறார் ஒரு பரப்பு. ஆனால் வந்து இதான் விலை என்றும் இல்லை. அவர் வந்து கதைச்சி பேசி எடுக்கலாம் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தார். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டும் நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ள முடியும். நான் வந்து உங்களுக்கு உரிமையாளருடைய நம்பரை உங்களுக்கு கண்டிப்பாக தருவேன். நீங்கள் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க, நான் அவரோட நம்பர் தரேன். நீங்கள் அவரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இதுபோல் உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய இதே நம்பருக்கு நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.